Periyar போராடிய போராட்டங்கள் எதுவுமே அவருக்கு நேரடியாக பலன் கொடுக்கக்கூடிய விஷயமே கிடையாது. அதை பல முறை பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத நண்பர்களுக்காக இன்னொரு முறை கூட நம்ம பதிவு செய்யலாம். அவர் உயர் சாதி அப்படின்னு சொல்லப்பட்ட சாதியில் பிறந்தவர். ஆனால் பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோருக்காக போராடினார். அந்த போராட்டத்தின் மூலமாக அவருக்கு எந்த பலனும் கிடையாது. அவர் பெரிய கோடீஸ்வரன், ஏழைகளுக்காக போராடினார். ஏழைகளுக்காக போராடி அவருக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பெண்களுக்காக போராடினார். அவர் ஒரு ஆம்பளை, ஆம்பளை பொம்பளைக்காக போராடணும்னு அவசியம் கிடையாது. அந்த போராட்டத்தினால அவருக்கும் எந்த பலனும் கிடையாது. அடுத்தால பார்த்தீங்கன்னா அவர் கன்னடர்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் தமிழுக்காக தான் போராடினார், தமிழருக்காக தான் போராடினார். அந்த போராட்டத்தாலையும் அவருக்கு எந்த நேரடி பலனும் கிடையாது. அவர் சரியாக படிக்காதவர். பள்ளிக்கு சென்று பள்ளி படிப்புன்றத பெரிய படிப்பெல்லாம் படித்தவர் கிடையாது.
5வது வரைக்கும் படிச்சிருக்கிறார்.
ஆனால் மக்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னாரு. அப்போ அவர் செஞ்ச இந்த 5 விஷயங்கள்லையும் பார்த்தோம்னா அவருக்கு நேரடியாக எந்த பலனும் கிடையாது.